மூத்த போராளியெல்லாம் ஒரு ஒருமித்த கருத்தோடு இருக்கீங்க. இந்த Master bala போன்றவர்கள் இன்னும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா Seeman னுக்கு ஆதரவான குரல் குரல் கொடுக்குறாங்க இல்லையா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஆனால் தொடர்ந்து இப்போ வரைக்கும் கூட பல நாள் சந்தித்தது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு, பல நாள் சந்திச்சேன்னு திரும்ப திரும்ப சொல்றாரு.
திரு Seeman அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடக்க கால பகுதியில் வன்னிக்கு வந்தது உண்மை. தேசிய தலைவரை ரெண்டுக்கும் மேற்பட்ட தடவைகள் சந்தித்தது உண்மை.
அவர் அரசியல் லாபத்துக்காக செய்கிறாருன்னு நினைக்கிறேன். அதை எங்களுக்கு அப்படியெல்லாம் எங்க எங்களுக்கு தெரிஞ்சு அப்படியெல்லாம் யாருமே வந்து அது யுத்த காலகட்டங்கள்ல எல்லாம் இருந்து சந்திக்க இயலாதது. புகைப்படம் வந்து வெளியிடவில்லைன்றது வந்து உறுதியா வந்து எங்களுக்கு தெரியுது.
ஓகே.
அப்ப அதை நாங்க சொல்ல வேண்டிய கடமையில இருக்கோம். புகைப்படம் என்றது உறுதி இல்லைன்றது. நானே நான் நானே இந்தியாக்கெல்லாம் வந்து போயிருந்தேன்.
ஓ ம்
எனக்கே வந்து தெரியும் நிறைய தெலுங்கு பேசுறவங்க வந்து எங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்கன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஓ சரி சரி.
அப்ப அப்படி இருக்கக்குள்ள அப்படி இருக்கக்குள்ள நாங்க என்னென்ன நாங்க தெலுங்கர் என்று சொல்லி பிரிச்சு காய்க்க முடியும்? ஓ
இப்போ Seeman பேசக்கூடிய பேச்சுங்க என்னவா இருக்குன்னா, தமிழ்நாட்டில் பெரியாரா பிரபாகரனா பார்ப்போம் ஒரு கை. பெரியாரை வந்து முழுக்க முழுக்க எதிரியாக பாவித்தார் பிரபாகரன்ற போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறார் இல்லையா, அது உண்மையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சும்மா மேலும் மேலும் பொய்யல் அடுக்கி கொண்டே இருப்பாங்களான்னு சொன்னா அதை கேட்டுக்கொண்டு இப்ப நீங்க அதுக்கு பதில் சொல்லணுமேன்னு சொன்னா இப்ப எங்கட இதுல வந்து இதுவரையுமே அப்படி ஒரு யாரும் சொன்னதில்லை. அதை எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
பத்து நிமிடம் சந்திப்புன்றது சொல்லி ஒரு சந்திப்பை சந்திக்கிறாருன்னு சொன்னா பத்து நிமிஷம் சந்திச்சதுல வந்து உடனே அவர்கிட்ட எல்லாத்தையும் தூக்கி கொடுப்பாங்கன்றதெல்லாம் கிடையாது. குளத்தூர் மணியன்னைக்கு விட பெரிய ஆள் கிடையாது Seeman. முப்பது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா தலைவரோட இருந்து போராடிய போராளிகள் தலைவர்கள் எல்லாமே இருக்காங்க. அப்ப அவங்கள்ட்ட எல்லாம் கொடுக்காம ரெண்டாயிரத்தி எட்டுல வந்த ஒரு சினிமா சம்பந்தமான ஒரு ஆள்கிட்ட வந்து அந்த பொறுப்பை கொடுக்குறன்றது வந்து அதை ஏற்றுக்கொள்ள எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்க
Arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Seeman சம்பந்தமான விஷயம் பல்வேறு விஷயங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. குறிப்பாக ஈழத்தமிழர்கள் அவ்வப்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு முன்னாள் ஈழப் போராளி நம்மளோட தொடர்பு கொண்டிருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் திருந்தா.
குறிப்பாக என்னென்னா, இப்போ தமிழ்நாடு நடக்கிற சங்கதியில் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். மீண்டும் மீண்டும் பல்வேறு உங்களை போன்ற ஈழத்தமிழர்கள் ஈழப் போராளிகள் எல்லாம் வெளியே வந்து சொன்ன பிறகு கூட அவர் வந்து திரும்ப திரும்ப ஒன்றை பேசிக்கொண்டே இருக்கிறார். என்னென்னா, அரிசி கப்பல் நான் சுட்டேன் அப்படின்னு இப்போ கூட ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பதிவு பண்ணியிருக்கிறார். உண்மையில் அவர் வந்தாரா, சந்தித்தது உண்மை என்று எல்லா போராளியும் ஒப்புக்கொள்கிறார்கள். அங்கு என்னதான் நடந்தது?
ஆஹ் இப்ப நீங்க ஒன்று யோசிக்கணும் என்னன்னு சொன்னா, முதல்ல அரிசி கப்பல்ன்றது இப்ப நாங்கள் ஒரு அரிசியை களத்துல அந்த நினைக்க மாட்டோம். ஆஹ் போராட்ட காலங்களில் ஆஹ் பிரதேசத்துல பார்த்தீங்கன்னா உணவு பஞ்சம்னு சொல்லி வந்தது.
ஓ சரி.
எங் எங்கள்கிட்ட இருந்தால் அரிசி வெளியில வெளியில சிங்கள மக்களுக்கு கூடி போயிருக்கு, அது வரலாறு. ஏன்னா அந்த போர் போரியல் காலகட்டத்துல கூடி அந்த அது அது சம்பந்தமான இதெல்லாம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு யுத்த காலத்துல நடந்த ஒரு விஷயத்த வந்து இவர் இப்ப நாங்க அரிசி கடத்தல் என்று சொன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அரிசி கடத்தல் என்ற மாதிரி சொல்றது வந்து மிக பெரும் தவறான ஒரு விடயம்.
ம் ம்
ஏன்னா அரிசி வந்து அதான் நான் உங்களுக்கு சொல்றேன், வெள்ளாமையில வந்து நிறைஞ்சு வளைஞ்ச இடம் தான் எங்களோட வன்னி பிரதேசம்.
ம் ம் ம்
அப்ப அதுல இருந்து நாங்க அரிசியை கடத்தணும்ன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை தானே. அப்ப அது வந்து மிகவும் தவறான ஒரு விடயமாகத்தான் நாங்க பாக்குறோம்.
ஓ ம் ம்
ஆஹ் Seeman என்ன என்னத்தை என்ன காரணத்துக்கு அப்படி சொல்லி கொண்டிருக்காருன்றது எங்களுக்கு விளங்க இல்லை. ஏன்னா நாங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளணும். நீங்க என்னன்னு சொன்னா எங்களோட தலைமையோ இல்லாட்டிக்கு தமிழக விடுதலை புலிகளிலிருந்து யாரையும் உறுப்பினர்களோ வந்து தமிழக அரசியலில் வந்து தலையிடுவது இல்லை.
ம் ம் ம்
அது எந்த காலகட்டத்திலையுமே அது நிரந்தரமா நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்.
ம் ம்
அப்படி இருக்கும் போது தமிழக அரசியல்ல வந்து நாங்க தலையிட்ட மாதிரி அவர் அந்த கதைகள் வந்து போய்கொண்டிருக்கு. அதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கக்கூடியதா தான் இருக்காது.
ம் ஓகே. ஆனால் தமிழ் அரசியலுக்கு உங்கள் ஈழத்த ஈழ அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தலையிடுவேன்ற தெளிவாக சொல்கிறீங்க. ஆனால் அவர் வந்து பிரபாகரன் சொல்லி அனுப்பிச்சார், அடுத்த வந்து அரசியலை நீங்கள் தான் நகர்த்தணும், தமிழ்நாட்டில் போய் சொல்லுங்க, தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துங்க, முழு பொறுப்பையுமே Seeman ஒப்படைச்சது போல் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கார் இல்லையா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, நீங்க ஒரு விஷயத்த கண்டுகொள்ளணும். என்னன்னு சொன்னா, இப்ப நாங்கள் கூட சேகுவேரா வந்து ஒரு தலைமையா வந்து தலைமையாண்டா அவரை ஒரு எடுத்துக்காட்டா வந்து எடுத்திருக்கோம்.
ஓகே.
அதே போல வந்து இப்ப இவங்களும் வந்து தமிழகத்துல வந்து இவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து ஆஹ் எங்களோட தேசிய தலைவரை வந்து ஒரு எடுத்துக்காட்டா வந்து முன்னு முன்னுதாரணமா உதாரணமா வச்சு நடந்திருக்காங்க.
ம் ம்
அப்படி இருக்க வந்து இப்ப இவர் எடுத்து செய்யறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ம்
ஆனா அதுல இருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் பிள்ளையா நாங்க பாக்குறோம். என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா இப்ப அவர்கிட்ட தான் முழு பொறுப்பையும் கொடுத்தேன்னு சொல்லி அப்படி கிடையாது.
ம்
ஒரு விஷயம் நீங்க நல்லா தெரிஞ்சு கொள்ளணும்.
ம்
என்னன்னு சொன்னா ஒரு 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 போராளியை சந்திக்கிறதுக்கோ இல்லாட்டிக்கு எங்களோட தேசிய தலைவர் ஒருத்தர் சந்திக்கிறதுக்கு வந்திருந்தாருன்னு சொன்னாங்க, அவருக்கு வந்து ஒரு ஊக்குவிக்கிற முகமாக நீங்க வந்து தமிழர் தமிழருக்கான பிரச்சனையை வந்து கொண்டு போய் பேசணும் அப்படின்னு சொல்றது பலமா அது எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
ம் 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 ஓ
அப்ப இது இதை வச்சு நாங்க ஒரு அவர் சீம திரு Seeman அவர்களை வந்து நீங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர் எந்த காலகட்டத்துல அங்க வந்தாருன்னு சொன்னா ஒரு போரியல் சம்பந்தமான காலகட்டத்துல வந்திருந்தார். அந்த நேரத்துல வந்து அவர் சொன்ன அந்த அந்த நேரத்துல அங்க தான் நடந்து கொண்ட விடயங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்திருக்கார்.
ம்
அதுவே வந்து எங்களுக்கு முற்றிலும் அந்த முன்னுக்கு பிறனான ஒரு இதாக தான் இருக்கு.
ஓ
அப்படி இருக்க வந்து நாங்க இப்ப இவர் இவர்கிட்ட கையில தான் எல்லாத்தையும் கொடுத்தோன்னு சொன்னா எங்க முப்பது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா தலைவரோட இருந்து போராடிய போராளிகள் தலைவர்கள் எல்லாமே இருக்காங்க. அப்ப அவங்கள்ட்ட எல்லாம் கொடுக்காம ரெண்டாயிரத்தி எட்டுல வந்த ஒரு சினிமா சம்பந்தமான ஒரு ஆள்கிட்ட வந்து அந்த பொறுப்பை கொடுக்குறன்றது வந்து அதை ஏற்றுக்கொள்ள எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் நேராக பார்க்கல என்றாலும் கூட அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம் ம்.
அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து நாங்க சொல்லித்தான் தெரியணும்ன்ற விஷயம் இல்லை.
ம் ம்.
ஒரு பத்து நிமிடம் சந்திப்புன்றது சொல்லி ஒரு சந்திப்பை சந்திக்கிறாருன்னா பத்து நிமிஷம் சந்திச்சதுல வந்து உடனே அவர்கிட்ட எல்லாத்தையும் தூக்கி கொடுப்பாங்கன்றதெல்லாம் கிடையாது. குளத்தூர் மணியன்னைக்கு விட பெரிய ஆள் கிடையாது Seeman. அதை ஒரு நீங்க விளங்கிக் கொள்ளணும்னா குளத்தூர் மணியன்னு சொல்லித்தான் Seeman அங்க வந்து வந்திருக்கார், எங்க ஈழத்துக்கு வந்திருக்கார்.
ம் ம். சரி சரி.
வந்திருக்கும் போது குளத்தூர் மணியன்னு சொன்னாலுமே கூடி அவரை பல கட்ட சோதனைகளுக்கு பின் தான் தலைவர் சந்திக்க முடியும்.
ம் ம் ம்.
என்ன அவர் குளத்தூர் மணியண்ண மேல இருக்க பற்றுனால உடனே அவர் கையை காட்டுற எல்லாரையும் கொண்டு வந்து பக்கத்துல எடுத்தாட்டி எல்லாத்துக்கும் விருந்து பிரச்சாரம் எல்லாம் செஞ்சு நீ எல்லா விடுதலை புலிகள் உள்ளுக்குள்ள உள்ள சீக்ரெட் எல்லாத்தையும் சொல்றது அளவுக்கெல்லாம் இயக்கம் அவ்வளவு பலவீனமான இயக்கம் இல்லை எங்களோட இயக்கம். அதை நீங்க முதல்ல தெரிஞ்சு கொள்ளும்.
ஓ ஓ சரி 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 சரி. அங்கே நடந்தது ஒரு இனப்படுகொலை, அங்கே நடந்தது ஒரு இனத்துக்கான சண்டை. இன்னும் சொல்ல போனால் அரச பயங்கரவாதத்திற்கும் அரச பயங்கரவாதத்திற்கும் ஈழ போராளிகளுக்கும் தான் சண்டைங்கிறத பலமுறை தெளிவுபடுத்திருக்காரு உங்கள் தலைவர். ஆனால் இப்போ Seeman பேசக்கூடிய பேச்சுங்க என்னவா இருக்குன்னா, தமிழ்நாட்டில் பெரியாரா பிரபாகரனா பார்ப்போம் ஒருகை, பெரியாரை வந்து முழுக்க முழுக்க எதிரியாக பாவித்தார் பிரபாகரன்ற போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறார் இல்லையா, அது உண்மையா?
ஓ
அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க அதை மிக இலகுவான முறையில புரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளணும். இதுகாலம் வரையும் நீங்க தேசிய தலைவர் உரையெல்லாம் உரையெல்லாம் கேட்டிருப்பீங்க.
ம்.
அதே போல் எங்களோட தமிழீழ விடுதலை புலிகளோட ஏனைய தலைவர்கள் உரையும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்.
இதுல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஆஹ் பெரியார தந்தை பெரியாரை பற்றி காய்ச்சதை நீங்க கேட்டிருக்கீங்களா?
ம்.
கேட்டிருக்கமா கேட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
ம். வாய்ப்பு குறைவு தான்.
ஏன்னு சொன்னா ஆஹ் ஏன்னு சொன்னா அவங்க வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
என்ன ஒரு இறந்து போன ஒரு மிக பெரும் தலைவர் ஒரு ஆளை வந்து அவர் செய்த நல்ல விஷயங்களை நாங்க உள்வாங்கி அதை செய்யலாமே தவிர அவர் செஞ்ச அவர் எங்களுக்கு உண்மையிலேயுமே அவர் இப்படி செஞ்ச எல்லாம் வந்து அவர் சொல்லித்தான் தெரியும்.
ம். ம் ம்.
அதுக்கான ஆதாரங்களை யாருமே காட்டின மாதிரி தெரியும்.
ஓகே.
ஆதாரங்கள் இல்லாம சில விஷயங்கள் கதைக்கலாம்.
ம் ம்.
என்ன இப்ப கதைக்கலான்னு சொல்லக்கூட இவங்க வந்து சும்மா மேலும் மேலும் பொய்யல் அடுக்கி கொண்டே இருப்பாங்களான்னு சொன்னா அதை கேட்டுக்கொண்டு இப்ப நீங்க அதுக்கு பதில் சொல்லணுமேன்னு சொன்னா இப்ப எங்கட இதுல வந்து இதுவரையுமே அப்படி ஒரு யாரும் சொன்னதில்லை. அதை எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம் ம்.
தெரிஞ்சதை வந்து அதை வந்து நீங்க பகிரங்கமா அறிவிங்க. முதல்ல இப்படி ஒரு விஷயமே நடந்ததில்லை, இல்லாட்டி ஆதாரத்தை கேட்டீங்கன்னாலே விஷயம் முடிஞ்சு. ஏன்னா நீங்க ஆதாரத்தை யாரும் கே கேட்டு அவங்க கேட்ட கேட்ட சில விஷயங்களும் பார்த்துருக்கோம். ஆனா ஆதாரத்தை கேட்டும் ஆதாரங்கள் கொடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல. நீங்க ஆதாரங்களை முதல்ல கேட்டீங்கன்னு சொன்னா அதுக்கான விடை உங்களுக்கே தெரியும்.
ம் ம். இல்லை, அதை புரிஞ்சுக்க முடியுது. இவர் கிட்டத்தட்ட ஒரே ஒரு கோட்பாடுல தனித்தமிழ்நாடு கேட்டவர் தந்தை பெரியார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து எழுபத்தி மூணு வரையும் அது கேட்டது, அதுலேயே ஸ்ட்ராங்காக இருந்தான்னு வச்சுக்கோமே. அதுபோல் தனி ஈழம் கேட்டவர் பிரபாகரன். அப்போ இருவர் தலைவரோட நோக்கம் கூட கிட்டத்தட்ட ஒன்றா இருக்கிற பொழுது இருவரையும் நேரெதிராக நிப்பாட்டுறார் இல்லையா? அது அதை தான் நான் எப்படின்னு கேட்குறேன் உங்கள்கிட்ட.
இதுல நீங்க ஒரு விஷயத்த நல்லா தெளிவா பார்க்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களோட தேசிய தலைவர் அவர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா சிங்கள மக்களுக்கு எதிர்ப்பான எதிர்வா எதிர்ப்பான ஆட்கள் நாங்கள் இல்லைன்றதை கூடி நான் அவர் சொல்லியிருக்கேன்.
ம். ஆமா.
எங்கள் எங்களுக்கும் இலங்கை அரசுக்குமான யுத்தமே தவிர சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்குமான போர் இல்லை அப்படின்றத தெளிவா அவர் சொல்லியிருக்கார்.
ம், ம்.
அப்ப எங் எங்களுக்கு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சிங்கள மக்கள் வாக்களிச்சு தான் அந்த அரசாங்கம் வருது, அந்த அரசாங்கம் தான் எங்கள் மேல ஒரு தாக்குதல் செய்யறாங்க.
ஆமா.
அப்படி செய்ய செய்யக்குள்ள கூடி அந்த சிங்கள மக்களை வந்து அவங்களோட சில அறியாமையில வந்து சொல்லி கொண்டிருக்க, அறியாமையால அவங்க செய்யறாங்க. இந்த நாடு இவ்வளவு பாதாளத்துக்கு போய் கொண்டிருக்கு. அவர் தேசிய தலைவர் கடைசியா மாவீரர் உரையில சொல்லியிருந்தார் தெரியுமா உங்களுக்கு, நீங்கள் செய்யற இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட நா உங்களோட நாட்டை நீங்க அழிக்கிறதுக்கான வேலைப்பாடுகளை தான் செய்யறத தெளிவா சொல்லியிருந்தார்.
ம், ம். ம், ம், ம்.
அப்ப அப்படி இருக்கக்குள்ள வந்து சிங்கள மக்கள் வந்து நாங்க எதிரியா நினைக்காத போது பிறகு என்னன்னு நாங்க திராவிடர்கள் தெலுங்கர்கள் என்று பிறகு பிரிச்சு நடப்போம் சொல்லுது.
ம். ம், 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 ம்.
சிங்கள மக்களையே வந்து நாங்க எதிரியா நினைக்கல. எங்கட தமிழீழத்துல இருந்து எங்களுக்கு விடிவு வேணும், எங்கட தமிழீழம் எங்களுக்கு வேணும்ன்றதான் எங்கட கோட்பாடா இருந்தது.
ம், ம், ம்.
சிங்கள தேசத்தை நாங்க போய் பிடிக்கணும், சிங்கள சிங்கள இலங்கை தீவு முழுக்களும் தமிழ் தே தமிழீழமாக மலரணும்னு சொல்லி என்றைக்கு வச்சு காய்ச்ச அப்படியெல்லாம் கேள்விப்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு சொன்னா அவங்களோட அவங்களோட கொள்கைகள் வந்து சரியான முறையில் இருந்தது. ஏன்னு சொன்னா தமிழர்களுக்கான விடிவு வேணும், அதுல தெளிவா இருந்தோம்.
ம், ம். ம், ம், ம்.
சிங்கள சிங்களர்களை எதிர்க்கணும் என்ற கோட்பாடு எங்களுக்கு கிடையாது.
ம், ம்.
அதே மாதிரி உங்களுக்கு தெரியாது, இப்ப நானே நானே இந்தியாக்கெல்லாம் வந்து போயிருக்கேன், எனக்கே வந்து தெரியும் நிறைய தெலுங்கு பேசுறவங்க வந்து எங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்கன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஓ. ம். ஓ! சரி, சரி.
அப்ப அப்படி இருக்கக்குள்ள அப்படி இருக்கக்குள்ள நாங்க என்னென்ன நாங்க தெலுங்கர் என்று சொல்லி பிரிச்சு காய்க்க முடியும்? அது அது அவங்க அவங்களோட அரசியலுக்காக செய்யறாங்க.
ஓகே.
அதுகள் எல்லாத்தையும் நீங்க எங்களோட ஈழத்தமிழர்கள் மேல நீங்க திணிக்க கூடாதுன்றதை நான் மக்களுக்கும் சரி அரசுக்கும் சரி கேட்டுக்கொள்றேன். இது இதனூடாக
ஓகே. இன்னும் அதே மாதிரியே பல இடங்கள்ல கிட்டுவோட பழைய போராளி கிட்டுவோட பழைய காணொலி ஒன்று கிடைத்தது. அதில் வந்து நாங்கள் திராவிடர்கள், ஒரு படி போய் நாங்கள் இந்துக்கள் கூட அல்ல அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள் அவர் பதிவு பண்றாரு. அப்படி இருக்க Seeman இங்கு திரித்து பேச வேண்டிய அவசியம் இங்கிருந்து வருகிறது.
ஆஹ் அரசியல் ஒன்று இருக்குதானே. இப்ப அங்க மக்களை மாற்றம் என்ன என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, இங்கேயும் இலங்கை தீவை பொறுத்தளவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா த ஈழத்தமிழர்களுக்கு வந்து நாடை கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லித்தான் அந்த வாக்கு வங்கியை சேகரிக்கிறது.
ம். ம், ம்.
அப்ப வாக்கு வங்கி சேகரிக்கிறான்ற போது அதே பிரச்சனை இப்ப அங்கேயும் நடக்குது. இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைவர்களும் பிறகுல அவங்களுக்கு ஒரு கொள்கையை வச்சு கொள்றாங்க. இப்ப இவங்க இவர் வந்து Seeman அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் அந்த தமிழர்களை வந்து எல்லாரும் ஒன்றிணைக்கணும்ன்ற மாதிரி ஒரு கொள்கையை வச்சுக்கொண்டு தமிழர்களுக்கு எதிர்ப்பான வேலையை செய்கிறார்.
ம்.
ஏன் சொ ஏன் எதிர்ப்பான வேலையை செய்கிறார் என்ற நான் சொல்றேன் கேட்டீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு சீமானாலேயே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட ஈழத்து தமிழர்களை வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழல் வந்துட்டு.
ம். ஓ! ஓ!
ஏற்கனவே நாங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்து கொண்டுதான் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சு கொண்டிருக்கோம். ஒவ்வொரு எத்தனையோ இயக்கங்கள் அப்படின்ற ஒரு பிரிவினை எல்லாம் எங்களுக்கு இருந்தது.
ம்.
உண்மையிலேயுமே ஆரம்ப காலங்கள்ல எல்லா இயக்கங்களும் போராட்டம் த தமிழர்களுக்கான விடிவுக்காகத்தான் இறங்கினவங்க.
ம், ம்.
காலப்போக்கில் அவங்களோட கொள்கைகள் மாறும்போது அந்த போராட்டங்கள் வந்து தவறான திசையை நோக்கி போய் போக தொடங்கிட்டு.
ம், ம்.
ஆஹ் அப்படி இருக்கக்குள்ள வந்து ஏற்கனவே அந்த மாதிரி பிரச்சனைகளாலேயே நாங்கள் பிரிஞ்சு இருக்கக்குள்ள வந்து இவர் வந்து புதுசா ஒரு இதை கொண்டு வந்து போட்டு இப்போ இன்றைக்கு என்னன்னு தெரியாம Seeman ஐ காசு அனுப்பி கொண்டு கொஞ்சம் பேர் வந்து எங்களுக்குள்ள எங்களுக்குள்ள நாங்களே கண்டுபிடிக்கிற ஒரு சூழ்நிலையில சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
ம், ம்.
அது மிக பெருந்தவறு. என்ன சொன்னா உங்களோட அரசியலுக்காக எங்களை பிரித்து கையாளக்கூடாது.
ம், ம்.
அது வந்து நாங்க அது வந்து உண்மையிலேயுமே அப்படி ஒரு ச சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கு நாங்க வன்மையா அதை கண்டிக்க வேண்டியதா தான் இருக்கு.
சார், அதாவது உங்களை போன்ற முன்னாள் போராளிகள்லாம் ஒரு இன்னும் சொல்ல போனால் ஒரு மூத்த போராளிகள்லாம் ஒரு ஒருமித்த கருத்தோடு இருக்கீங்க. இந்த Master bala போன்றவர்கள் இன்னும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா Seeman னுக்கு ஆதரவான குரல் கொடுக்க குரல் கொடுக்குறாங்க இல்லையா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதை எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப எங்களுக்கு வந்து முன்னாள் போராளிகள் என்று சொல்லி பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எங்களுக்கு துரோகிகள் என்ற பட்டம் கூடி வந்திருக்கு.
ஓ!
அப்படி இருக்கக்குள்ள வந்து இப்ப சில பேர் வந்து Seeman ட்ட என்ன தேவையை தேவையை கருதி அவங்க அப்படி செய்யறாங்கன்றது தெரியல எனக்கு. ஆனா ஆஹ் எனக்கு தெரிஞ்சு அவர்களுக்கு ஒரு தேவை கருதி தான் அதை செய்யறாங்க. அது என்ன தேவைன்றது வந்து உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ! ஓ! சரி, சரி.
அப்ப உண்மையிலேயுமே போராட்டத்துல இருந்தவங்க வந்து போராட்ட கால களத்துல இருந்தவங்களோ இல்லாட்டி போராடினவங்களோ வந்து ஒரு மக்களை வந்து ஒன்று சேர்க்கணும்ன்றதான். இப்ப ஒரு மக்களை வந்து ஒன்று சேர்க்கிறன்றது வந்து எவ்வளவு கஷ்டம்ன்றது உங்களுக்கு தெரியும். அவங்கள பிரிச்சு விடுறது ஈஸியான விஷயம்.
ம், ம்.
ஒரு நான் ஒரு கண்ணாடி குவளை மாதிரி தான். நீங்க ஒரு கண்ணாடி குவளையை தூக்கி போட்டு உடைக்கிறது வந்து ஈஸியா உடைச்சிட்டு போயிடுவீங்க.
கண்டிப்பா.
அதை சேர்க்கிறது தான் திறமை வேணும். அதுக்கு அதுக்கான திறமை தான் வேணும்.
ம், ம்.
அப்ப எங்களோட தேசிய தலைவர்கிட்ட தான் அந்த திறமை இருந்தது. என்னன்னா மக்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி அதன் மூடா வந்து ஒரு போராட்டத்தை வெல்லுவோம்ன்ற ஒரு திறமை வந்து எங்களோட தேசிய தலைவர்கிட்ட இருந்தது. அப்ப அதை அதை வந்து இப்போ எங்களோட துரோகிகளால வந்து நடந்த ஒரு இதால நாங்க அதை இழந்து கொண்டு நிற்கிறோம். மேலும் மேலும் எங்களுக்கு துரோகிகள் நிறைய வந்து கொண்டு இருக்கார்கள்ன்றது எனக்கு ஒரு அச்சமா தான் இருக்கு. அதை நான் உறுதிப்பட கூற இல்லாத யார் துரோகி யார் துரோகி இல்லைன்றதை நாங்கள் சொல்ல இல்லாத. ஏன்னா நாங்களும் ஒன்றா இணைஞ்சு எல்லாரும் செ- செயல்படணும்ன்ற ஒரு காலகட்டத்துல நிற்கும் போது இப்போ நாங்க யாரையுமே வந்து குறிப்பிட்டு நாங்க சொல்லிடாது. உங்களுக்கு தெரியும், யுத்த காலகட்டங்கள்ல நாங்க சாப்பிட்றதும் ஒரு பங்கருக்குள்ள இருந்து சாப்பிடுவோம்.
ம், ம், ம்.
செல்கள் செல்கள் வந்து விழுந்து கொண்டு இருக்கும். இப்படியான பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து விருந்து உபச்சாரம் செஞ்சாரு அப்படி இப்படி என்றெல்லாம் கதைக்கிறது அதுவே மிகப்பெரிய தவறு. ஏன்னா கதைக்கக்கூடாது அந்த இது. ஏன்னா மற்ற போராளிகள் நினைப்பாங்க, நான் களத்துல நின்று சண்டை பிடிச்சிட்டு இருக்கோம், இவங்களை கூப்பிட்டு விருந்து உபச்சாரம் வச்சாரா அப்படின்ற ஒரு எண்ணத்தை தூண்டுற அளவுக்கு தான் இருக்கு. அப்ப அதுகள் எல்லாம் இல்லை.
ம்.
அங்க யுத்தம் நடந்தது காலகட்டங்கள்ல வர்றவங்களையும் அவங்களுக்குரிய பாதுகாப்பு, எங்களை நம்பி ஒரு தலைவர்களோ இல்லாட்டி ஒரு ஒரு எங்களை உங்களோட சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு தமிழகத்தை சேர்ந்த ஒருவர் வந்தாலும் கூடி எங்களை நம்பி வந்துட்டா அவர்களுக்கு நாங்கள் உயிரை கொடுத்தாத காப்பாற்றி அவர்களை கொண்டு போய் ஆஹ் விடுறது எங்களோட கடமை.
ம், ம்.
அதை செய்வோமே தவிர அதற்காக எத்தனை பேரை வேண்டாலும் இழப்போமே தவிர சாப்பாடு கொடுக்குறோம்னு சொல்லி நாங்க எங்களோட போராளிகளை இழிவுபடுத்த மாட்டோம். அதை நீங்க விளங்கிக் கொள்ளலாம்.
இல்ல, அது உணவு முறையில பார்த்தீங்கன்னா அதுவே சர்ச்சையா இட்லிக்கு இட்லியில் கறிங்கிறாரு, ஆமக்கறிங்கிறாரு, அதெல்லாம் இயல்பான உணவுகளா அல்லது மிகைப்படுத்தக்கூட மிகைப்படுத்தப்பட்ட சொல்லாடல்களா?
இல்ல, இப்ப நாங்க வந்து இப்ப ஒரு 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 யுத்தம் நடக்க காலம் இல்லாத போது கூடி வந்தா கூடி நாங்க அதுவும் இப்ப ஆமக்கறி என்றதெல்லாம் வந்து நீங்க அது எனக்கு அதுவே நகைச்சுவையா தான் இருக்கு.
ம், ம்.
ஆமக்கறி என்றது இப்ப ஆமை தடை செய்யப்பட்ட கடல் உயிரினங்கள் தடை செய்யப்பட்டன்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்காங்க ஒரு கட்டத்துல. இப்ப நாங்க எங்கட அரசியல்ல இருந்து பொருளாதாரத்துல இருந்து எல்லாத்தையும் நீங்க கவனிச்சீங்கன்னு சொன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
என்றைக்குமே வந்து எங்கட த தமிழீழத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அத்தனை கட்டமைப்புகளும் சீராக இருந்தது. சீராக இருக்கும்போது நீங்க தடை செய்யப்பட்ட ஒரு ஒரு பொருளை வந்து வெட்டுறதுக்கோ சாப்பிடவோ தடை தானே.
ம், ம், ம்.
அதை வந்து அதை வந்து நீ மற்ற மற்ற ஒரு மா மாநிலத்தில் உள்ளவர்களோ இல்லாட்டி கட்சியில் உள்ளவர்களோ பார்த்தீங்கன்னு சொன்னா அதை ஈஸியா செய்வாங்க.
ம், ம், ம்.
உங்களுக்கு தெரியும் தேசிய தலைவரோட கட்டுப்பாடுன்றா என்ன, அவர் எப்படி நடந்து கொள்வார்ன்றது தெரியும்.
ம், ம், ம்.
இன்றைக்கு ஒரு இராணுவ கட்டமைப்பு வந்து ஆஹ் போதை பொருள் இல்லாம ஒரு இராணுவ கட்டமைப்பு நீங்க உலகத்துல எங்கேயாச்சும் காட்ட முடியுமா உங்களுக்கு?
ம், ம், ம். கண்டிப்பா.
அப்படியான ஒரு கட்டமைப்புல இருந்தவர் என்னன்னு அவரை தடை செய்யப்பட்டதை வேணுமென்று சொல்லி செய்வார். சிங்கள மக்களுக்கே சிங்கள மக்கள் இறையாண்மைக்கு வந்து அவர் மதிப்பு கொடுக்குற ஒரு தலைவர் வந்து ஆஹ் சும்மா நீங்க சொல்ற மாதிரி ஆமக்கரியை கொடுத்தாரு அவரை கொடுத்தாருன்னு சொல்றது வந்து அதெல்லாம் தவறான கதைகள். அதுகளெல்லாம் கதைக்க கூடாது.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி. அந்த போராட்ட காலகட்டத்தில் அவர் அங்கு வந்தார் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, அவர் உங்கள் தேசிய தலைவரை பார்த்தார் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அங்கே வந்த நாட்களில் Seeman உடைய நடத்தை எவ்வாறு இருந்தது? அப்புறம் இந்த புகைப்படம் குறித்த பல்வேறு சர்ச்சைகள் வந்து கொண்டே இருக்கிறது. புகைப்படம் உண்மையா பொய்யா?
ஆஹ் எங்கட போராளிகள் இதில் செல்வாகன் அண்ணன் கொண்டு இதுகளை வந்து காய்ச்சிருப்பீங்க காய்ச்சிருக்காங்க.
ம். ம்.
அந்த புகைப்படம் வந்து வெளியிடவில்லைன்றது வந்து உறுதியா வந்து எங்களுக்கு தெரியுது.
ஓகே.
அப்ப அதை நாங்க சொல்ல வேண்டிய கடமையில இருக்கோம். புகைப்படம்ன்றது உறுதி இல்லைன்றது.
ம்.
ஆஹ் மற்றது போராளிகள்ல வந்து சந்திச்சது இதுகள் வந்து எல்லாரையும் வந்து அதான் அதான் நான் சொன்னேன்ல, உங்களுக்கு வந்து சந்திக்கலாம், நீங்க வந்து யாரையும் சந்திக்கலாம்.
ம். ம். ம்.
தேசிய தலைவர் ஒரு தடவை நீங்க சந்திக்க போறீங்கன்னு சொன்னா அதற்கான நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு.
ம். ம்.
அந்த கட்டுப்பாடுகளை மீறி நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கூப்பிட்ட உடனே கொண்டு போய் பக்கத்துல வச்சிருந்து உங்களுக்கு எங்கட ஆஹ் ரகசியங்களை எல்லாத்தையும் சொல்ற அளவுக்கு அவ்வளவுக்கு இயக்கம் ஆஹ் பலவீனமானது அல்ல.
ம்.
அதை நீங்க விளங்கி கொள்ளலாம்.
ம்.
விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னா இதுக்கான மற்ற இதுக்கான விடையெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஆனா தொடர்ந்து இப்போ வரைக்கும் கூட பல நாள் சந்தித்தது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு. பல நாள் சந்திச்சேன்னு திரும்ப திரும்ப சொல்றாரு.
அவர் அரசியல் லாபத்துக்காக செய்யறாருன்னு நினைக்கிறேன். அதை எங்களுக்கு அப்படியெல்லாம் எங்க எங்களுக்கு தெரிஞ்சு அப்படியெல்லாம் யாருமே வந்து அது யுத்த காலகட்டங்கள்ல எல்லாம் இருந்து சந்திக்க இயலாதது.
ம். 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 ம்.
அரசியல் லாப நோக்கங்கள் இருக்கு தானே. இப்ப எங்களுக்கு தெரியும் தானே, இப்ப எது உண்மை எது பொய்ன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஓகே. இப்போ உங்க புரிதல்ல வந்து Seeman உடைய நோக்கம் என்னவா இருக்கிறதாக நீங்க கருதுறீங்க?
அவர் ஆட்சியை கைப்பற்றணும்ன்றதுக்காக தமிழீழ தேசிய தலைவருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு மரியாதை இருக்குன்றது அவருக்கு நல்லா தெரியும். அப்ப அதை கொண்டு அவர் இதை கைப்பற்றுவோம் என்று நினைச்சார். இன்னொன்று பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து நிறைய பேர் அவருக்கு உதவி செய்கிறீங்க. அது எங்களை எனக்கும் தெரியும். ஏன்னா என்னோட வந்து உதவி செய்யறதுக்கு கேட்டவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப நாங்க ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், நாங்க எங்களோட காயப்பட்ட போராளிகள் ஆஹ் முதல்ல கல்விதான் எங்களுக்கு முக்கியம். அது இல்லாம எங்களோட கல்வியை வந்து கட்டி எழுப்பணும். ஆஹ் ஈழத்துலயும் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து எத்தனை போராளிகள் வந்து உணவு கூடி கஷ்டப்படுற சூழ்நிலை எல்லாம் இருக்கு.
ம். ம்.
அப்ப நீங்க தனித்தனியா அவர்களை எடுத்து அவர்களை அவர்களுக்கான நிதியை கொடுங்க, அவர்களை நேரடியான மேற்பார்வையில அவர்களை கொண்டு போங்கன்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்படியானவர்கள் நிறைய பேர் வந்து உண்மையில என்ன வந்து நாங்க அவங்க வந்து அறியாமையில செய்யறாங்க. நிறைய பேர் வந்து உதவி செய்யறது, Seeman உக்கு உதவி செய்யலாம்.
ஓ! ஓ!
ஆஹ் அவங்களோட அறியாமை வந்து குறிப்பிட்ட காலத்துல அது தெளிவா வரும்னு நான் நம்புறேன். இப்படியே அரவாசி தெளிவா வந்துட்டு நம்ம நினைக்கிறேன். எங்களோட மக்களையே வந்து எங்களுக்குள்ளேயே பிரிச்சு அடிபடுற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஆஹ் Seeman ஆக்கலன்னு சொல்லி மற்றது த முன்னாள் போராளிகள்ன்ற மாதிரியும் கொண்டு வர இப்போ அதுகள் எல்லாம் பார்க்கக்குள்ள எங்களுக்கு இந்த அரசியல் வந்து வேற எதையோ நோக்கி போற மாதிரி தெரியுது. எங்களுக்கு முற்று முழுதாக வந்து விடுதலை போராட்டத்தையே வந்து அழிக்கணும்ன்ற ஒரு எண்ணத்துல போகுதுன்ற ஒரு ஐயம் வந்து எங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கு. அதாலதான் நாங்க உடிப்ப கதைக்க வேண்டி வந்தோம். எல்லாத்தையும் நாங்கள் கதைக்கிறதுக்கு போறது இல்லை, யார்ட்டையுமே கதைக்க போறது இல்லைன்னு சொன்னா நாங்களே ஏற்கனவே அடிபட்டு நொந்து நூலாகி போய் இருக்கோம் எல்லாத்தையும்.
ம். ம். ம்.
அப்ப எங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தெரியும். நாங்க அடுத்த கட்டமா எங்களுக்கு கொண்டு போறோம்னா ஒற்றுமை ஒன்றுதான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்.
ம், ம். ம், ம்.
ஒற்றுமையும் எங்களோட கல்வி வளர்ச்சியும் தான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். அப்ப அதை நாங்க மொ முற்று முழுதா வந்து ஏற்றுக்கொள்ளணும். எங்களோட தமிழ் மக்களை, எங்களோட த எங்களோட ஈழத்தமிழ் ச உறவுகளுக்கு நாங்கள் வைக்க வேண்டிய கோரிக்கை வந்து அதுதான். நாங்கள் ஒற்றுமையாகவும் எங்களோட கல்வி, எங்களோட பிள்ளைகளோட கல்வியையும் நாங்கள் மேம்படுத்துவோமாக இருந்தால் எங்களுடைய போராட்டம் அரைவாசி வெற்றி பெறும்.
ம், ம்.
அதை வந்து நான் இந்த உங்களோட ஊடகம் ஊடாக வந்து நான் சொல்ல சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.
ஓகே. ம், ம். சொல்லுங்க, சொல்லுங்க. ம்.
எங்களுடைய நோ நோக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, குளத்தூர் மணி அண்ணன், வைகோ அண்ணன், திருமாவளவன் அண்ணன், இப்படி நிறைய த தலைவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்காக அவ்வளவு குரல் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அவ்வளவு எனக்கு தெரிஞ்சு கடைசியா அந்த ஆயுதங்கள் கொண்டு வந்தது கூடி கோவையில வச்சு ஆஹ் மறியல் இதுகள் எல்லாம் செஞ்ச கூடி குளத்தூர் மணி அண்ணன் நினைக்கிறேன். அது அப்படி அவங்களோட தியாகங்கள் வந்து அளப்பரியதா இருக்கு.
ம், ம்.
அந்த அளப்பரிய தியாகங்களை வந்து ஆஹ் ஒற்றை Seeman வந்து அவர்களை எல்லாரையும் வந்து இல்லை நான் மட்டும்தான் சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் எங்களுக்கே வந்து Seeman வந்து இந்த இதுல வந்து இவ்வளவு ஆர்வமா இருக்காருன்னு நினைச்சுதான் நாங்க அதுகளுக்கு அவருக்கு சில சப்போர்ட்டுகள் உதவிகள் எல்லாத்தையும் செஞ்சு நாங்க.
ஓகே.
ஆஹ் போக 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 அவர் நடவடிக்கை பிள்ளையா இருக்கும்போது நாங்க அதுல இருந்து விலகி வந்துட்டோம். இந்தியால விலகி வந்துட்டோம்.
ம்.
என்னன்னா ஒரு ஆளுக்காக நாங்க எங்களுக்கு அவ்வளவு பெரிய தியாகங்களை செஞ்ச அத்தனை பேரையும் வந்து மறக்கக்கூடிய நிலைமையில நாங்க இல்லை.
ம், ம்.
அவர்களை நாங்க என்றுமே நாங்க நன்றி உணர்வோடு பற்றி கொள்வோம். அதை வந்து நான் இந்த இதுல பதிவு செஞ்சு கொள்றேன். இந்த தமிழ தமிழகத்தில் உள்ள மக்களுக்கும் என்ன என்னுடைய நன்றியை தெரிவித்து தெரிவித்துக் கொள்றேன். என்னன்னு சொன்னா தமிழக மக்களுமே வந்து எங்களுக்காக அவ்வளவு ஒரு உதவி உதவிக்கரங்களை நீட்டியிருக்காங்க. இன்னுமே வந்து எங்களோட எங்களுடைய மக்கள் அகதிகளாக வந்து தமிழ்நாட்டுல வந்து இருக்க மக்களுக்கு கூடி அவங்க அவ்வளவு பெரிய உதவிகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. அதால வந்து தமிழக மக்களுக்கும் ஏனைய தலைவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை ஒன்று தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோட தலைவர் ஒரு பாட்டே இருக்கு, பேசாமல் பேச வைப்பார் பிரபாகரன் சொல்லி ஒரு பாட்டு இருக்கு.
ம், ம்.
அப்ப அவர் வந்து அளவா பேசுவார், அளவுக்கு அதிகமா யோசிப்பார், செயல்பாடுகளும் அளவுக்கு அதிகமா இருக்கும்.
ம், ம், ம்.
அதுதான் உண்மை. அதிகமா பேசுறத வச்சு உண உணர்ச்சி வசப்பட்டு சில பேர் கதைக்கிறதுக்காக எல்லாம் நாங்க நிதிகளை அள்ளி கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆஹ் அதே மாதிரி கொடுக்குறேன்னா அது உங்களோட உங்களுடைய கா பணம், உங்களுடைய காசு, நீங்கள் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா ஏற்கனவே ஈழத்தில் உள்ள போராளிகள் படிக்கக்கூடிய பிள்ளைகள், எங்களோட எங்களுடைய முன்னேற்றங்கள், இதை எல்லாத்தையும் க கருத்தில் கொண்டு நீங்கள் மீண்டும் உதவி செய்யக்கூடிய யோசனையை வந்து பரிசீலிக்க வேண்டும் என்றதையும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில், ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த காலகட்டத்தில், ஒரு தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு பிழையான உரையாடலோ சரியான உரையாடலோ ஒரு குழப்பமான சூழலில் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் அப்படியே ஈழத்தமிழர்களின் பார்வைக்கும் தமிழக தமிழர்களின் பார்வைக்கும் அப்படியே விட்டு விடுகிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி. Arakalagam சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.